ஒரு தமிழ்நாட்டு இளைஞன் எழுதி கதையின் பெயர் விடுதலை சத்தம் மௌன புரட்சி கதவு திறக்கப்பட்டது ஒருவருக்கு மட்டுமே விடுதலை என்று அவரை அனுப்பினார்கள் வெளியில் வந்தவனுடைய தலை செவற்றில் உராய்சப்பட்டது தலை தீப்பிடித்து எரிந்தது கருகி போனான் பாக்கி நாற்பத்தி பேர்களும் சொன்னார்கள் நமக்கு விடுதலை வேண்டாம் உள்ளே இருப்பதே சுகம் கதையின் தலைப்பு தீப்பட்டி இந்த கைத்தட்டு எவனோ ஒருவனுக்கு போக வேண்டும் அடுத்து கதையின் தலைப்பு சபாஷ் மகனே படியுங்கள் தோழர்களே படித்து சிந்தித்தால் தான் நாம் ஜெயிக்க முடியும் அம்மா தாயே பசிக்கிறது என்று வாயில் வாசலில் நின்று ஒருவன் உணவு பிச்சை கேட்டான் உள்ளே இருந்த பெண்மணி ஓடி வந்து எங்க மாமனாருக்கு இன்னைக்கு தவசம் சாப்பாடு இப்ப கொடுக்க முடியாது மன்னிச்சுக்கோங்கோ போயிட்டு வாங்கோ அதே வீட்டில் கை தொலைபேசி பேசி ஓசை ஒழித்தது எடுத்து பேசினார் சுந்தரம் பிள்ளை யார் பேசுகிறீர்கள் வணக்கம் நான் தான் சாஸ்திரிகள் பேசுகிறேன் எதிர்பாராத விடவத்தின் காரணமாக இன்று நான் தவசத்திற்கு வர முடியாது வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன் உங்களுக்கு பேசிய வீடியோ போடுகின்றேன் தவசத்தை முடித்து படையல் போட்டு சாப்பிடுங்கள் நன்றி வணக்கம் போனை வைத்து விட்டார் மனைவி கேட்டால் காலை நேரத்தில் தவசத்தன்னைக்கு என்ன சாஸ்திரிகளோடு பேச்சு சாஸ்திரிகள் தான் வரமாட்டார் இப்போது என்ன செய்வது சற்று பொறு வாசல் பக்கம் போனார் சுந்தரம் பிள்ளை அதற்கு முன்பு மனைவி விரட்டி அந்த மனிதர் தெருவோரத்தில் நின்றார் அவரை உள்ளே கூட்டி வந்து கைகால்களை கழுவி தலைவாழ எலை போட்டு சாப்பிடச் சொல்லி சாஸ்திரிகளுக்கு கொடுக்க வேண்டிய எழுநூத்தி ஐம்பதோடு சேர்த்து ஆயிரத்தையும் அவருக்கான வேஷ்டியையும் கொடுத்து மனைவியை பார்த்தார் மனைவி இது சரிதானா என்றார் தேவசத்தின் மந்திரம் சொன்னால் உன் மனம் சந்தோஷப்படும் இவர் வயறு நிறைந்தால் என் அப்பாவின் மனமே சந்தோஷப்படும் சொல்லி முடிக்கின்ற போது புகைப்படத்தில் இருந்த அப்பாவினுடைய பூ தரையில் விழுந்தது சபாஷ் மகனே என்று அப்பா வாழ்த்துகிறார் இந்த இளைஞனுக்குத்தான் நீங்கள் விண்ணதிர கைத்தட்டு கொடுக்க வேண்டும் தமிழகத்தின் மூளையில் இருந்து எந்தவித விளம்பரமும் என்று எந்தவித பின்புலமும் இல்லாமல் ஒரு சிறுகதை எடுத்தாலும் வந்திருக்கிறான் போனஸ் கதையின் பெயர் போனஸ் புத்தக கண்காட்சிக்கு எப்படி பேச்சு இருக்க வேண்டும் என்று எனக்கு கத்துக் கொடுத்தது குன்றக்குடி பெரிய அடிகளால் கதையின் பெயர் போனஸ் வாசலில் நின்று ரங்கசாமி கூவினார் வெற்றி வெற்றி என்றார் சக தோழர்கள் எல்லாம் சந்தன மாலையும் சால்வையும் போட்டார்கள் எல்லா ஊழியர்களும் சேர்ந்து பணமுடிப்பு கையில் கொடுத்தார்கள் போனஸோடு பணமுடிப்பை பெற்றுக் கொண்ட ரங்கசாமி வீட்டிற்குள் போனான் ரங்கசாமி தான் தொழிலாளர்களின் தலைவன் மனைவி கேட்டால் என்ன சந்தனமாலை சால்வை பத்து நாள் போராட்டம் பொங்கலுக்கு போனஸ் கேட்டு என்ன கையில் நிறைய பணமுடிப்பு போனஸில் கேட்டு நான் தொழிற்சாலையில் வெற்றி பெற்று விட்டேன் தொழிலாளர் தோழர்கள் எல்லோரும் சேர்ந்து எனக்கு பண முடிப்பும் பாராட்டும் தந்திருக்கிறார்கள் சபாஷ் என்று சொன்ன மனைவி கொஞ்சம் இருங்க நம்ம பேச்சுவார்த்தையில மறந்துட்டேன் நம்ம வீட்டில் வேலை பார்க்குற அம்புஜம் அவங்க குழந்தைங்களுக்கு துணி வாங்குறதுக்கு பொங்கலுக்கு ஏதாவது போனஸ் என்ன வேலை பார்க்கறா வேணும்னா அவளை வர சொல்லி இல்லாட்டி வேலையை விட்டு நின்றுக்க சொல்லு கதையின் பெயர் போனஸ் நீங்கள் கைத்தட்டுவதாக இருந்தால் இதை தொகுத்து தந்த டி வி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு பலத்தை கைத்தட்டு கொடுங்கள் தோழர்கள் இது புத்தக கண்காட்சி என்பதால் சாட்சிகளோடு பேச வேண்டியிருக்கு இருக்குது அடுத்து நான் அறிமுகப்படுத்தக்கூடிய புத்தகம் பொதுவாக இன்றைக்கு பிள்ளை வளர்ப்பை பற்றி நாராயணன் சார் உங்களுக்கு தெரியும் நான் பிளாட்ல கூடியிருக்கேன் எங்க அந்தோணி சாமி என்ன சிரிக்கிறாரு மூணு நாளைக்கு முன்னாடி எய்த்த வீட்டில் இருக்கிற பிள்ளைய அப்பா அடிச்சிட்டு வெளியில கிளம்பினாரு என்னங்கண்ண அவர் டிசிஎஸ்ல ஹெட்டாரு ஏன் பிள்ளையை அடிக்கிறீங்கன்னு நாளைக்கு ப்ராக்ரெஸ் ரிப்போர்ட் வரும் நான் ஊர்ல இருக்க மாட்டேன் அதுக்கு தான் இன்னைக்கே அடிச்சிட்டு போகிறேன் நான் இன்னைக்கு சொல்றேன் எவன் அவுட் ஸ்டாண்டிங்கா படிக்கிறானோ அமெரிக்காவுக்கு போயிடுவான் எவன்லாம் ஆவரேஜா படிக்கிறானோ அவன்லாம் தாய் இருந்து தாய் தகப்பனுக்கு கஞ்சி ஊத்துவான் மறந்துடாதீங்க சார் புள்ளைய அடிக்கிறான் சார் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து அட்மிஷன் வாங்கினேன் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறேன் ரெண்டு வருஷம் கோவிட்ல ஜூம்லயே படிச்சுட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டு முட்டா சண்ணுக்கு மூணுக்கு உனக்கு வித்தியாசம் சண்ணுக்கு சனுக்கு வித்தியாசம் தெரில எய்த்த வீட்டுக்காரன் ஓடி வந்து சொன்னா லூசு பயில இருக்க இருக்கான் இதெல்லாம் தான் சிரிக்க முடியும் பின்னாடி ஒருத்தர் குமிஞ்சி சிரிக்கிறாரு அதுக்கு நான் பொறுப்பு இல்லை என் அன்புக்குரியவர்களே பிள்ளை வளர்ப்பு என்பது எப்படி தெரியுமா நான் சாகிற வரைக்கும் எங்க அப்பனுக்கு முன்னாடி நின்னதே இல்லை சேரல உட்கார்ந்ததே இல்லை ஊர் திருவிழாக்கு ஐம்பது காசுக்கு விசில் கேட்ப வாங்கியே தரமாட்டாரு அஞ்சாவது நாள் வாங்கி கொடுத்துட்டு ஊத கூடாது பாரு அதை வச்சு என் அம்மா அப்பா விளையாட்டா விளையாட முடியும் ஆனா அப்படி ஒழுக்கத்தோட தான் முப்பது வருஷமா ஊர் ஊரா போய் பேசினாலும் மேடையில கற்போட பேசுற மாதிரி ஒத்த பொண்டாட்டியோட வாழ்றேன் இதெல்லாம் புரிஞ்சாதான் கை தட்ட முடியும் நான் அடுத்து அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த புத்தகத்தின் பெயர் இந்தியாவை திருப்பி பார்த்து இரண்டாயிரத்தி ஒன்பது டாலஸ் மாநகரத்தில் என் அறைக்கு பக்கத்திலே இருந்த நாம் முத்துக்குமார் கையில் கொடுத்து தமிழ்நாட்டில் போலி இல்லாமல் பழகக்கூடிய மனிதர்களில் நீங்கள் ஒருவர் என்பதால் என் கையெழுத்து பிரதியை படிங்கள் என்றார் அவர் எழுதிய பாடல்களில் எனக்கு ரொம்ப பிடித்தது முத்தம் காமத்திற்கான விஷயம் அல்ல இது பெண்ணை பெற்ற அப்பாக்களுக்கே தெரியும் விண்ணதில் அந்த முத்துக்குமாருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்கள் இதுதான் உண்மையாகவே ஒரு படைப்பாளிக்கு நான் செய்யக்கூடிய பாராட்டு இருக்கின்ற போது அவனுக்கு சொம்பு தூக்குவதும் பிறகு போன போற அவனை பிறகு சொல்கின்றேன் இவன் தான் பாரதி கண்ட மிக பெயர் நான் ஒருவரி கூட சொல்லவில்லை பிடித்திருந்தால் கேட்டுவிட்டு புத்தகத்தை வாங்கிவிட்டு போங்கள் அந்த கதை அந்த கட்டுரை இப்படி தொடங்குகிறது அன்புள்ள அப்பா தலைப்பின் பெயர் என் தகப்பன் எனக்கு சொல்லிக் கொடுத்தது முதிர்ந்த மரத்தின் வேர்களை போல மண்ணில் கால் ஊன்றவும் பெருத்த போல போல செருகை விண்ணில் பறக்கவும் எழுதியவர் அல்ல ஒரு ஆப்பிரிக்க மண்ணில்ன்றும்றவைத்துக்குமார் குழந்தை அதைத்தான் கதையின் தொடக்கமாக வைத்து எழுதுகின்றார் அப்பா இறந்து விட்டார் பதினெட்டாம் நாள் காரியம் முடித்தேன் அப்பா இறந்து விட்டார் பதினெட்டாம் நாள் காரியம் பிடித்தேன் என் அப்பாவுக்கு எப்பொழுதுமே குறிப்பேடு எழுதக்கூடிய பழக்கம் உண்டு பெட்டியைத் பெட்டியை என் அப்பா எழுதிய கையெழுத்து ரொம்ப அன்று என்ன எழுதியிருப்பார் என்று யோசித்தேன் சாய்ந்த கையெடுத்து அவர் எழுதினார் அவர் எழுதினார் உலகத்தின் இரண்டாவது அறிவாளி பிறந்த தினம் என்று வித்தின் பிராக்கெட்ல அப்பா எழுதியிருக்கான் காக்கைக்கு தன்குஞ்சு பொன்குஞ்சு அப்பாவை அழுது என்றைக்காவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா அடுத்த வரி எழுதுறாரு அப்பன் தான் பிள்ளைகளுக்கு முன்பு அழுவான் எங்கள் அப்பா என்ன அம்மாவை போல செய்வதை சொல்லி காட்டுபவளா இல்லை இல்லை மனதிலேயே வைத்துக் கொள்பவர்கள் ஆனாலும் நான் அம்மா பிள்ளைதான் புரிந்திருக்கும் எல்லாருக்கும் நினைக்கிறேன் அடுத்த வரி எழுதுறான் பாருங்க என் அப்பா தமிழ் ஆசிரியராக விட்டதால் என் அப்பா தமிழ் பிறந்து விட்டதால் நான் தப்பித்தேன் வெறும் கடன் மட்டும் வைத்துவிட்டு போனார் பிற மொழிகளையும் படித்திருந்தால் எனக்கு புத்தகம் வாங்குவதற்கே சேட்டிடம் வீட்டை விட்டிருப்பார் ஆனா அப்பா என்னை அறிவாளி ஆக்குவதில் இவ்வளவு ஆர்வம் காட்டக்கூடிய நீ நீ படிக்கின்ற புத்தகத்தில் மட்டும் சிவப்பு மையால் கோடு போட்டு கோடு போட்டு வைத்து விட்டாய் அதில் எனக்கு உடன்பாடில்லை இல்லை உனக்கு பிடித்த விஷயம் எனக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம் என்று எழுதினேன் அன்று இரவு என் அப்பா கைப்பிடித்து சொல்லார் இல்லை ஒரு நல்ல படைப்பாளிக்கு நான் இல்லத்திலிருந்தே அடையாளம் அடையாளம்தான் அந்த கோடு என்றார் அப்பா அப்பா உன் அறிவு என்ன அறிவு நான் எத்தனை கதாநாயகனுக்கு இன்றைக்கு பாட்டு எழுதுகின்றேன் என்னை வியந்த கதாநாயகன் நீ மட்டும்தான் அப்பா அப்பா ஒரு நாளைக்கு இரண்டு புத்தகமாவது படிக்கின்றேன் ஆனால் நான் படித்த சிறந்த அனுபவ புத்தகம் என் அப்பா தான் சின்ன வயதில் தோல் மீது என்னை அமர்த்தி திருவிழா காட்டுவாய் அந்த வயதில் தெரியவில்லை ஒரு சாமி மீது தான் நான் இன்னொரு சாமியை பார்த்திருக்கிறேன் அடுத்த வரி எழுதிதான் சார் க்ளோஸ் பண்ணியிருக்கான் அப்பா என் தங்கச்சிக்கு நீ சைக்கிள் ஓட்ட கத்து தருகின்ற போது இடுப்பை பிடித்தாய் பிறகு ஹேண்டில் பாரை பிடித்தாய் பிறகு மைதானத்தில் கேரியரை பிடித்து கொண்டு நான் பிடித்திருக்கிறேன் ஓட்டு ஓட்டு என்றாய் அப்பா பிடித்திருக்கிறாய் என்றாய் கிளம்பி கேட்டாள் மீண்டும் அவன் சொன்னான் நான் பிடிச்சிருக்கேன் ஓட்டுண்ணா அப்பா பிடிச்சிக்கோண்ணா ஓட்டுன்னா அந்த எல்லையை கொட்டு பார்க்கும் போது திரும்பிட்டு அப்பா விட்டுட்டியா அப்பா விட்டுட்டியான்னு கேட்டா அடுத்த வார்த்தை நான் அப்பயோ விட்டுட்டேன்னா அப்ப இருந்தாலும் என் தங்கை சொன்னாள் அப்பா எப்படி தெரியுமா நான் எல்லை கோட்டை தொட்டேன் நீ பிடித்திருக்கும் என்கின்ற நம்பிக்கை மட்டுமே என்னை ஓட்டச் செய்தது என்றான் அது போன்ற புத்தகத்தை படியுங்கள் நெல்லை ஜெயந்தாவின் கவிதையை தவிர பிற கவிதைகள் சொல்லப்படும் உள்ளூர் வாசிகளை எப்போதும் நான் உழக்க புகழ்வது அல்ல இருந்தாலும் அவளுக்கு கைத்தட்டு கொடுக்கலாம் அடுத்த மேடைகளில் நீங்கள் இல்லாத போது பேசி ராயல்டி வாங்கிக் கொண்டிருக்கிறேன் இனி தமிழ்நாட்டில் சொல்ல மாட்டான் இப்ப மகேஷ் இல்லைன்னா மகேஷ் ஜோகர் நான் சொன்ன மாதிரி சொல்லிடுவேன் இப்ப நாராயணன் இல்லைன்னா இல்லாத மாதிரி பேசிடுவேன் இருக்கும்போது நியாயம் கருதி பேசுறது இல்ல இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும் சார் படைப்பாளி வேற அறிவாளி வேற முதல்ல தெரிஞ்சுக்கங்க படைப்பாளி உணர்ச்சி வசப்பட்டவன் அவனுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இந்த கைதேகம் மாதிரி அங்கே இங்க போகும் ஆலமரத்து விடுதுகள் மாதிரி படர்ந்து இருக்கும் இன்னும் சொல்லட்டுமா படைப்பாளி வந்து காத்து செடி மாதிரி அடர்ந்தவன் அவனுடைய எண்ணம் எப்படி தெரியுமா காலில் குத்தின முள்ளு முறிஞ்சு போகும்ல முறிந்த முல்லை போல இதயத்தை தொடுபவன் தான் படைப்பாளி அந்த படைப்பாளியை என்றைக்கு ஒரு சமூகம் கொண்டாடுகிறதோ அதற்காகத்தான் நான் பப்பாசியினுடைய தலைவருக்கும் செயலருக்கும் கை கைத்தட்டி சொல்கின்றேன் ஒரு படைப்பாளிக்கு கட்டவிட்டு வச்சு இவ்வளவு பெரிய திருவிழா நடத்துறானே அதற்காக நான் கைவேடுத்து கும்பிடுகின்றேன் உணவுக்கு உப்பு மாறி இருக்கணுமா கவிதைக்கு கற்பனை எஸ் ராமகிருஷ்ணன் எழுதுறாருங்க இதை விட ஒரு உமை சொல்ல முடியுமா உணவுக்கு உப்பு மாறி இருக்கணுமா கற்பனை இப்ப முதல் கவிதை சொல்றேன் கவிராஜன் கவிதை பாரதியை பத்தி வைரமுத்து எழுதினது அவன் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்களில் இல்லை உன் உடம்பில் ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்களில் இல்லை அவன்தான் கவிராஜன் அவனுடைய இறுதி ஊர்கலத்தில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்களில் இல்லை அடுத்து எழுதுறாரு பாருங்க நான் காமராசன் நாங்கள் ஆடை வாங்குவதற்கே விற்பனை செய்கின்றோம் எங்கள் ஆடைகளை நிர்வாணம் அடுத்து எழுதுறாரு குழந்தைகளின் பசியை நாங்கள் அறிந்ததில்லை விலை மாதர் குழந்தைகளின் பசியை நாங்கள் அறிந்ததில்லை ஏனென்றால் நாங்கள் பசியின் குழந்தைகள் நீங்க தட்ட வேண்டியது இறந்து போன நான் காமராசருக்கு இப்ப அடுத்து முக்கியமானது உங்க காதை கொஞ்சம் கூர்மப்படுத்திக்கோங்க ரொம்ப சிந்திக்க வேண்டிய கவிதை ஆளுநர் மாளிகையில் விருந்து ஆளுநர் மாளிகையில் விருந்து அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் பரிமாறி கொண்டவன் தமக்குள்ளே பேசினான் யார் யாரை சாப்பிட போகிறார்கள் என்று ஆளுநர் மாளிகையில் விருந்து அனைத்து கட்சி தலைவர்களும் கொண்டவன் தனக்குள்ளே பேசினான் யார் யாரை தூக்கி சாப்பிட போகிறார் என்று எழுதியவர் புதுக்கவிதையின் தாத்தா மு மேத்தா இலக்கனை வெள்ள முறித்த நாங்கள் புதுக்கவிதையை மணந்த மேத்தாவிற்கு கைத்தட்டுக் கொடுங்கள் எங்க ஊர் பட்டுக்கோட்டையிலிருந்து பேர் தெரியாத ஒருத்தன் எழுதியிருக்கான் அரசியல்வாதி அடுக்கானவர் தான் அவர் வருகையால் எங்கள் தெரு சுத்தமாச்சு என்னவரம் வேண்டும் என்று கடவுள் கேட்டான் அதையே தெரியாத நீ என்ன கடவுள் என்று நீலமணி நான் இப்படி நினைக்கிறேன் சார் பெண்மையை போன்று மென்மையானது புது கவிதை அதை வக்கரப்படுத்தாத வரை நூறு கவிதைகளை தொகுத்து தந்திருக்கிறார் என் தங்கை பேசிய புதுக்கோட்டையைச் சேர்ந்த தங்கமூர்த்தி அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம் இன்னும் ஏழு நிமிடங்களில் பேச்சு முடியும் இதுதான் அதாவது நண்பர்களே நான் மீண்டும் அவர் மேடையில ஜெயிக்கிறவர் டாக் ஷோ கேம் ஷோ நடத்துறவர்னு தெரியும் முறையா தம்பி தமிழ் படித்தவர் அதை மறந்துடாதீங்க அவருடைய தமிழ் பேராசிரியர் பெரிய முனைவர் சைவ சித்தாந்தத்தில் கடல் இன்னைக்கும் அவர்கிட்ட பிடிச்சது என்னன்னா எவனை பார்த்தும் பொறாமப்படாத டிவியில இருக்கக்கூடிய ஆள்கள் தம்பி மகேஷ் ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் கல்கத்தாவில் ஒரு நர்சிங் மருத்துவர்கள் கைவிட்டார்கள் ஏன் பிரசவம் பார்த்தோ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மட்டுமே இந்த பிள்ளை இருக்கும் என்றார்கள் உடம்பு முழுக்க நரம்பு தளர்ச்சி ஒற்றை விரலோடு பிறந்தார் அம்மா வேதனைப்பட்டார் என் அன்புக்குரியவர்களே வாழ்க்கையில் நீங்கள் வாசிக்க வேண்டிய புத்தகம் ஒற்றை விரலில் உலகத்தை ஜெயித்து இன்றைக்கு அவருக்கு கீழே ஆயிரம் பேரை வேலைக்கு அமர்த்தி மாற்றுத்திறனாளியாக இரண்டு முதுகலை பட்டம் பெற்று கழிவறை பயன்படுத்துவதில் உள்ள கஷ்டம் பன்னாட்டுகளுக்கு பயணப்படுவதில் உள்ள கஷ்டம் மருத்துவத்தை பொய்யாக்கி விஞ்ஞானத்தின் உதவி கொண்டு வாழ்க்கையில் ஜெயித்த இந்த பெண்ணை குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டும் ஒரு விரலில் உலகத்தை ஜெயித்தவர் சாலினி சிப் மறந்து விடாதீங்க மாலினி சிப் தமிழ்ல மொழிபெயர்த்தவன் ஐஸ்வர்யன் கைத்தட்டு கொடுங்க அற்புதமான புத்தகம் யூ கேன் வின் சிவ்காரோட நீங்க வாசிக்க வேண்டிய புத்தகம் பாக்குறாரு வைரவன் சார் என்னையா இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டான்னு இப்ப நம்ம பேசுறதா நமக்கு முன்னாடி எல்லாரும் பேசிடுறாங்கல்ல அதனால இப்ப புதுசா தயார் பண்ணிட்டு வர வேண்டியிருக்கு அதெல்லாம் புரிஞ்சாத்தான் ஜிரிக்க முடியும் நண்பர்களே ஆறு பிள்ளைகளோடு ஒருவர் பிறந்தார் ஏழாவது பிள்ளை சாப்பிடுவதற்கு வறுமை அந்த காலத்தில் முடிவு செய்தார் இனி உலகத்தை மென்பொருள் தான் ஆளப்போகிறது என்று பத்தாயிரம் தொழில் தொடங்க ஆசைப்பட்ட போது கட்டிய மனைவி கைவளையல்களை கொடுத்தால் நான்கு பேர் கொண்டு பத்தாயிரத்தோடு தொழில் தொடங்கினார் பத்தாயிரம் கோடி நிகர லாபம் வந்தது பல லட்சம் பேருக்கு வேலை அமெரிக்க ஏகாதிபத்தியம் வியந்து போன ஒரு இந்தியன் அவன் பெயர் பத்தாயிரம் பத்தாயிரம் கோடியாக மாற்றிய இன்போசிஸ் நாராயணமூர்த்தி படியுங்கள் தோழர்களை அடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் காற்றில் கரையாத நினைவுகள் இறை என்பது ஐஏஎஸ் எனவே நேரத்தினுடைய அருமை கருதி நான் இப்பொழுது இறுதியாக உங்களை வாசிக்க சொல்ல இருக்கக்கூடிய புத்தகம் இல்லை இல்லை சிந்திக்க இருக்கக்கூடிய சொல்ல புத்தகம் ரஜினிக்கு பிடித்தவர் தமிழகத்திலிருந்து ரஜினியை காப்பாற்றிய எங்கள் ஐயா தமிழறிவி மணியனோடு ஆனாலும் அவருடைய பேச்சும் எடுத்தும் எனக்கு பிடிக்கும் புத்தகத்தினுடைய தலைப்பின் பெயர் ஊருக்கு நல்லது நான் இன்றைக்கு சொல்கின்றேன் பேசுவது போல கூட பொது வாழ்க்கையில் நல்ல கண்ணுக்கு பிறகு ஒரு செப்பு காசை கூட ஆசைப்படாத பனித்துளியை விட பரிசுத்தமான மனிதன் நல்ல கைத்தட்டு கொடுங்க இந்த புத்தகம் ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் இருக்கணும் முதல்ல மூணு நிமிஷம் தாய்மை தலைப்பு எழுதியிருக்காரு பத்து பாத்திரம் தேய்ச்சி அம்மா இங்க ரோட்டில் அன்று வீட்டின் கொள்ளை புறத்தில் ஒரு தென்னையை நட்டு வைத்தேன் நாங்கள் ஊற்றிய தண்ணீரில் தென்னை வளர்ந்தது நாங்கள் சிந்திய கண்ணீரில் நீ வளர்ந்தாய் எங்கோ இருந்து ஈட்டக்கூடிய பொருள் உனக்கு சுகத்தை தருகிறது எங்கள் அருகிலேயே இருக்கும் தென்னை எங்களுக்கு சுவை நீரும் சுக நிழலும் தருகிறது பரவாயில்லை மகனே என்றாவது ஒரு நாள் நீ வருவாய் வருவாய் என்றே எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி போனேன் எங்கள் உடல் முழுக்க ஈமைத்த செய்தி உன்னை வந்து சேர்ந்தது அப்போது கூட நீ ஈமெயிலில் தான் மூழ்கி கொண்டிருக்கிறாய் எங்களுடைய இறுதி கூட்டத்தில் நீ கலந்து கொள்ளாமல் போனாலும் நீ என்று நினைத்து நாங்கள் வளர்த்த தென்னை எங்களை ஓலையாக மாறி பத்திரமாக ஊர் எல்லை வரை சேர்க்கும் அழாதே இப்படிக்கு அம்மா கைத்தட்டு தமிழறிவி மணியனுடைய புத்தகத்திற்கு அடுத்த தலைப்பு துறவு காவி உடுத்தி கமண்டலம் ஏந்துவதல்ல துறவு தன்னுடைய செயலினுடைய நன்மையை துறந்த துறவு தமிழகத்தின் அவர் பெயர் கர்ம வீரர் காமராஜர் எழுதுகிறார் ஒன்பது ஆண்டு காலம் சுதந்திர போராட்டத்தில் விடுதலைக்கு சிறை ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர் மறந்து விடாதீர்கள் நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினர் இரண்டு முறை இரண்டு பிரதமர்களை நிர்வகித்தவர் ஒன்பது ஆண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர் இத்தனைக்கு பிறகும் அவர் இறந்த போது கையில் இருந்தது அறுபது ரூபாய் பணமும் ஒன்பது கதர் சட்டைகளும் அவர் வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார் பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது காமராஜ் என்கின்ற பெயரை வரலாறு எடுத்துக்கொண்டது வஉசி பற்றி எழுதியிருக்கின்றார் சிவா பற்றி எழுதியிருக்கிறார் ஜீவா பத்தி எழுதியிருக்கிறார் எனக்கு நேரத்தினுடைய அருமை தெரியும் என்பதால் மீண்டும் நேரம் கிடைத்தால் சிந்திப்போம் வணக்கம்